இந்த ரோட்டில் டாப் ஸ்பீடு 10 தான். அந்த ஒரு விதத்தில் எங்கள் டிரான்ஸ்போர்ட்டை வந்து பாராட்டலாம். வண்டிக்கு ஒரு வேலை சொன்னாலும் சரி, இல்லை டிரைவருக்கு ஒரு ஹெல்ப்னாலும் சரி. நாயுடுபேட்டை ஜங்ஷன் வந்தாச்சு. திருப்பதி உள்ளே போனால் 69 கிலோமீட்ரு. கலை இது பாருங்களேன், ஒரு சேட்டு கோயில் மாதிரியே இருக்குல்ல. Welcome Nellore city. இது வேற விதமான நெல்லா என்ன எதுன்னு தெரியல. Welcome back to the channel guys. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஷெட்டில் தான் இருக்கேன். இது வந்து இப்போது அர்ஜென்ட்டாக எமர்ஜென்சியாக ஃபோன் பண்ணி டீசல் போட்டுக்கிட்டு ஹைதராபாத் கிளம்பிப்போ, பாக்ஸ் இல்லாத, அதான் பாக்ஸ் வந்து கம்பெனிலே இருக்குது, நீ கிளம்பி போ அர்ஜென்ட் லோடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. வாங்க நம்ம பங்கு பக்கத்தில் தான் இருக்குது, போயிட்டு டீசல் போட்டு கிளம்பலாம். கடை பங்குக்கு வந்தாச்சு. இன்றைக்கான விலை வந்து டீசல் 94 ரூபா 22 பைசா. அங்கே ஓப்பன் பண்ணுவோம். நாக்பூர் போயிட்டு வந்து இன்னும் டீசல் போடல, நாக்பூரில் போட்டது தான். ஏன்னா கொஞ்சம் லைட் லோடு. இந்த லோடு எவ்வளோ டீசல் பிடிக்குதுன்னு பார்க்கலாம். நாக்பூர்லேருந்து வந்தது. 82 லிட்டருக்கிட்ட ஓடிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 250 இல்லை 270 லிட்ரு பிடிக்கும். டேங்க்கு ஃபுல் பண்ணியாச்சு. மொத்தமாக 268 லிட்ரு போட்டிருக்கு. அதே டீசல் போட்டாச்சு, கிளம்பலாமா?
இல்லை டீசல் போட்டு கிளம்பிட்டேன். நைட்டாக புது பைபாஸில் ஏறி போய் யூட்டன் அடித்து கிளம்பி போக வேண்டியதான். இதுனா அர்ஜென்ட்டுன்றாங்க, சீக்கிரம் போ சீக்கிரம் போன்னு. நம்மளால் எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் தானே ஓட்ட முடியும், பார்த்துக்கலாம். இருந்தாலும் சமாளித்து போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ஒரு இன்டர்நேஷ்னல் ஹைவேஸ் வரும், ஒரு பள்ளம் மேடே இருக்காது. இந்த ரோட்டில் டாப் ஸ்பீடு 10 தான், அதுக்கு மேலே போக முடியாது. நம்மளது MT வண்டி வேற தூக்கி தூக்கி போடுது. கண்டெய்னர் கூட இல்லை, கண்டெய்னர் இருந்தால் கூட ஒரு 2.5 டன்னு எக்ஸ்ட்ரா இருக்கும், வண்டி அந்த அளவுக்கு குதிக்காது. இது வெறும் ஸ்கில்டனோட போகிறதால தூக்கி தூக்கி போடுது. லெஃப்டில் Chennai அவுட்டர் ரிங் ரோட்டில் போயிட்டு போக வேண்டியதான். ஸ்ட்ரைட்டாக மீஞ்சூர் உள்ள போக முடியாது, நோ என்ட்ரி. பிரிட்ஜு கீழே போயிட்டு யூட்டன் அடிச்சு போனோம். இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா புது பைபாஸில் வந்து அலமாதி கட்டிங்க்கு முன்னாடி இருக்கேன். கண்டெய்னர் கிடையாது, அதனால் வந்து அந்த கட்டிங்க்கு முன்னாடியே நம்ம யூட்டன் பண்ணிடலாம். கண்டெய்னர் இருந்ததுன்னா அலமாதி போகிற ரோட்டில் போயிட்டு தான் யூட்டன் பண்ணிக்கிட்டு வரணும். இப்போ கண்டெய்னர் இல்லாதால இந்த கட்டிங்லேயே யூட்டன் போட்டுடலாம். நம்ம வண்டி வேலையை முடிச்சுட்டு கிளம்பணுன்னு தான் ஒரு நிம்மதியாக இருக்குது. ஏன்னா எந்த பயமும் இல்லாத போகலாம் ரோடுக்கு. இதை பாருங்க அர்ஜென்ட்டுன்ட்டாங்க, இப்போ வேகமாக போகலாம் இல்லையா? முன்னமே வண்டி ப்ராப்ளமாக இருந்தது, அப்படியே ஓட்டிக்கிட்டு போ அப்படிலாம் வந்து சொன்னாங்கன்னா அவ்வளோதான், ஒன்றுமே முடியாது. அந்த ஒரு விதத்தில் எங்கள் டிரான்ஸ்போர்ட்டை வந்து பாராட்டலாம். வண்டிக்கு ஒரு வேலை சொன்னாலும் சரி, இல்லை டிரைவருக்கு ஒரு ஹெல்ப்னாலும் சரி, எங்கள் ஓனரும் சரி மேனேஜரு டிரான்ஸ்போர்ட்டில் யார் இருந்தாலும் உடனே பண்ணி தருவாங்க. அதான் ஒரு பெஸ்ட்டு.
இன்னும் நெல்லூர் 154 கிலோமீட்டர் இருக்குது. ஆளுங்க பாருங்க, நெல்லு காய போட்டிருக்காங்க. இந்த ரோடு யூஸ் இல்லை, பார்டருக்காக உள்ளே பூந்து வருவோம். அதனால் அந்த ரெண்டு பக்கமும் நெல் காய போட்டு வச்சுருக்காங்க. பரவாயில்ல, நல்ல விஷயந்தான். ஹைதராபாத் இன்னும் 576 கிலோமீட்டர் இருக்குது. இதில் எந்த கம்பெனிக்கு போக போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நானும் போனதில்லை, எனக்கே தெரியாது. Export container ஏற்றாத ஹைதராபாத்துக்கு போய் இது வரைக்கும் நான் போனதே கிடையாது. கண்டெய்னர் ஏற்றிக்கிட்டு போயிட்டு தான் போய் லோடு ஏற்றிக்கிட்டு வருவோம். என்ன கம்பெனின்னு தெரில, அவங்களே கண்டெய்னர் வச்சுருக்காங்களா இல்லைன்னா எனக்கு தெரில. கண்டெய்னர்லாம் தேவையில்ல, அப்படியே போகணும்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு 3 நாளுக்கு முன்னாடி அதே கம்பெனிக்கு வேறு ஒரு வண்டி போயிருக்கு. ஆனால் அவங்க வந்து MT container ஏற்றிக்கிட்டு தான் போயிருக்காங்க. என்னைய மட்டும் அப்படியே போக சொல்கிறாங்க, என்ன காரணம் தெரியல. அநேகமாக அங்கே எதனா பழைய கண்டெய்னர் வச்சுருப்பாங்க, அதில் லோடு ஏற்றி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். எந்த கம்பெனி பேர் வந்து ரிஜினியஸ் எக்ஸ்போர்ட் ப்ரைவேட் லிமிடெட் அவ்வளோதான் சொன்னாங்க. முன்னாடி ஒரு வண்டி போயிருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த வண்டி ஃபோன் நம்பர் வாங்கி ஃபோன் பண்ணி கேட்டு போய்க்கலாம். ஒன்றும் இல்லை, கிட்ட போய் ஃபோன் பண்ணிக்கலாம். வண்டி போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். காய்ஸ், தடா RTO office தாண்டி இருக்கேன். இந்த டீ கடை இருக்குது, ஒரு டீ குடிச்சிட்டு போகலாம். அம்மா, டீயை குடிச்சிட்டு கிளம்பிட்டேன். இது கொஞ்ச நேரம் பொறுக்க மாட்டேங்குது, அதுக்குள்ளே ஆஃப் ஆகிடுது. கூட எந்த வண்டியும் இல்லை, தனியாக தான் போகிறேன். இப்போ தடா தாண்டினாதான் ரோடே ஃப்ரீயாக இருக்குது.
Naidupeta junction வந்தாச்சு. திருப்பதி உள்ளே போனால் 69 கிலோமீட்ரு. இந்த மேம்பாலம் ஒர்க்கு நடக்குது ரொம்ப நாளாக. இந்த டோல்லையாவது ஃபாஸ்டாக் ஒழுங்காக ஓப்பன் ஆகுதா பார்ப்போம். ஓகே, ஓப்பன் ஆயிடுச்சு. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெல்லூருக்கு ஒரு 20 கிலோமீட்டர் முன்னாடி இருக்கேன். அப்படியே நவுத்து நவுத்து நவுத்திட்டு போயிட்டுருக்கேன். ஏன்னா இதில் கொஞ்சம் டைமிங் அட்ஜஸ்ட் பண்ணாதான் எங்கன்னா போயிட்டு ரெஸ்ட் எடுக்கணும்னா சின்னதாக கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க டைமிங் கிடைக்கும். இல்லை இங்கேயே ஸ்லோ பண்ணிட்டு போனேன்னா அங்கே போயிட்டு வந்து எங்கேயும் நிற்க முடியாது, நேராக போயிட்டே இருக்க மாதிரி இருக்கும். பார்க்கலாம் சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நேரம் பிரேக் எடுக்கலாம். கலை இது பாருங்களேன், ஒரு சேட்டு கோயில் மாதிரியே இருக்குல்ல, மார்வாடி கோயில் கட்டி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி டிசைனில் தான் கட்டியிருக்காங்க. Welcome Nellore city.
அங்கங்கே பார்த்தீங்கன்னா நெல் போட்டு அறுத்துட்டாங்க. ஆனால் இதில் இன்னும் நெல் இருக்குது. இது வேறு விதமான நெல்லா என்ன ஏதுன்னு தெரியல. ஏன்னா நான் பார்க்குற முக்கால்வாசி இடத்துல வந்து நெல்லை வந்து அறுவடை பண்ணிட்டாங்க, அறுத்துட்டாங்க. ஆனால் இந்த இடம் மட்டும் இன்னும் நெல் இப்போ தான் போட்டிருக்காங்களா, வளர்ந்துருக்கு கொஞ்சம். ஆனால் இன்னும் எதுவும் இதுவும் ஆகல. அதனால் இது வேறு ரகமான நெல்லாக இருக்கும். கைஸ், லோடு வண்டியை கூட ஓட்டிடலாம், MT வண்டி ஓட்டுறதுக்கு முடியல. தூக்கி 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 போடுது. இன்னும் வெறும் ஸ்கெல்டன் மட்டுமே போகிறதால தான் இந்த அளவு இருக்குது. கண்டெய்னர் இருந்தால் கூட ஓரளவுக்கு கொஞ்சம் சமாளிக்கலாம். இந்த ஒன் வே ரோடு ரொம்ப வருஷமாக இருக்குது. இன்னும் இந்த ரயில்வே பிரிட்ஜு என்னைக்கு தான் வேலையை முடிப்பாங்கன்னு தெரியல. இந்த ரயில்வே பிரிட்ஜு வேலை முடிஞ்சிச்சுன்னா ஓப்பன் பண்ணுருவாங்க. ஆனால் இது மெயினான ரயில்வே ட்ராக்கு, அதனால் அப்படியே நிற்கிது. காவேரி வந்திருக்கேன். வழக்கமாக நிறுத்துகிற டீ கடை இருக்குது, நிறுத்தி டீ குடிச்சிட்டு போகலாம். ஒரு பேட்ரி ஒன்று கொடுத்து விட்ருக்காங்க Chennai யிலேருந்து, லெஃப்டில் தான் வச்சுருக்கேன். அது அங்கே தான் வண்டி இருக்குது அப்படி சொல்லி கொடுத்து விட்டு போ அப்படின்னாங்க. அந்த டிரைவருக்கு ஃபோன் அடிப்போம். டீ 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 நம்மளே பிடிச்சிக்க வேண்டியதுதான். இந்த பேட்ரி எடுத்துக்கிட்டு போகிற வண்டி ஆப்போசிட்டில் இருக்கான். அதெல்லாம் ஆளுங்களை வர சொல்லியிருக்கேன், எவனும் வரல இது வரைக்கும். வரட்டும். வந்துட்டானு பேட்ரி தூக்கிட்டு போங்க.